சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் உயிருள்ள மனித தோல் செல்களிலிருந்து பெறப்பட்ட ஸ்டெம் செல்களை பயன்படுத்தி சிறிய மூளை போன்ற ஆர்கனைடுகளை உருவாக்கியிருக்கிறார்கள். மனித மூளையின் செயற்பாடு போலவே, ஆனால் மிக குறைந்த ஆற்றலை மட்டுமே பயன்படுத்தி ஏஐ வேலைகளை செய்யக்கூடிய உயிருள்ள சர்வர்களை உருவாக்குவதுதான் இவர்களின் இலக்கு. கம்ப்யூட்டரில் முக்கியமானதாக இருக்கும் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் போலவே உயிரியல் தளத்தில் இருக்கும் இந்த புதிய தொழில்நுட்பத்திற்கு வெட்வேர் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இந்த துறையில் முன்னணி ஆய்வகமாக இருக்கக்கூடிய பைனஸ்பெக் ஆய்வகத்தின் பிரைட் ஜோர்டன் இது குறித்து பேசுகையில், நாம் ஒரு நியூரோனை, அதாவது ஒரு நரம்பு செல்லை சிறிய இயந்திரம் போல பயன்படுத்த போகிறோம். அது நம்முடைய சொந்த மூளை மீது ஒரு புதிய பார்வையை தருகிறது. மனிதன் என்றால் என்ன என்ற கேள்வியை கூட இது எழுப்புகிறது என்று கூறியிருக்கிறார். இதற்காக முதலில் மனித தோல் செல்களிலிருந்து ஸ்டெம் செல்கள் பெறப்படுகின்றன. பின்னர் இந்த களங்கள் வளர்க்கப்பட்டு சிறிய மூளை போன்ற கோளங்களாக உருவாக்கப்படுகின்றது. இவற்றுக்கு ஆர்கனைடுகள் என்று பெயர். இவை மனித மூளை போல சிக்கலானவையாக இல்லாவிட்டாலும் அதன் அடிப்படையில் உயிரியல் கூறுகளை கொண்டவையாக காணப்படுகின்றது. பல மாத உழைப்புக்கு பின் இந்த உயிருள்ள குட்டி மூளைகள் மின் மூளைகள் எனப்படும் ஆண்ட்ராய்டுகளுடன் இணைக்கப்பட்டு எளிய கீபோர்டு கட்டளைகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றது. நீங்கள் ஒரு கட்டளையை உள்ளீடாக கொடுத்தால் ஆர்கனைட் ஒரு சிறிய மின்சார துண்டிப்பை, அதாவது எலக்ட்ரிக் ஸ்பார்க்கை வெளியிடுகிறது. அது கம்ப்யூட்டர் திரையில் ஒரு செயல்பாட்டு தடயத்தை காட்டுகிறது. இதன் மூலம் உயிருள்ள ஒரு அமைப்பு டேட்டாவை அனுப்பவும் பெறவும் முடிகிறது. இந்த உயிருள்ள நியூரல் அமைப்புகளின் ஆற்றுத்திறனை மேலும் மேம்படுத்துவதே ஆராய்ச்சியாளர்களின் அடுத்த சவாலாக அமைகின்றது. இந்த கண்டுபிடிப்பானது எதிர்காலத்திலே மரபணு நோய், கேன்சர் உள்ளிட்டவைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.